அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியின் பார்வையில் திருக்குறள். சாதாரணமாக திருக்குறள் பள்ளி பாடங்களில் கற்பிக்கப்படுது. குழந்தைகள் மனப்பாடம் செய்து ஒப்பிப்பாங்க, எல்லாரும் மகிழ்ச்சி அடைவாங்க. என் குழந்தை 10 திருக்குறள் ஒப்பிச்சிட்டான், என் குழந்தை 100 திருக்குறள் ஒப்பிச்சிட்டான் அப்படின்னு எல்லாரும் பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் பொருள் தெரியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்படி ஒப்பிக்கிறதெல்லாம் எப்படின்னா, அது படிக்க எளிமையாக இருக்குது, இனிமையாகவும் இருக்குது. அதில் நமக்கு அதில் பொருளும் நமக்கு ஓரளவு நல்லா புரிகிற மாதிரி இருக்குது. நல்ல நிலையான தர்மங்களையும் நியாயங்களையும் இது எடுத்துரைக்கிறது தான் திருக்குறள். அந்த நல்வழிப்படுத்துறது தான் திருக்குறள். 7 வார்த்தைகள் தான். எப்போதும் நம்ம மேலோட்டமாக பொருள் சொல்லப்படும். ஆனால் நம்ம திருக்குறள் முனுசாமி போன்ற அறிஞர்கள் விளக்கங்களை ரொம்ப திறமையாக கையாண்டு பேசுவாங்க. அதை பார்த்து நமக்கு ரொம்ப அதிசயமாக இருக்கும். ஓஹோ, திருக்குறளில் இவ்வளவு பொருள் நிறைஞ்சதாக இருக்கா அப்படின்னு நினைப்போம். இதில் இன்னும் கொஞ்சம் மேலே போய் நம்ம படிக்கும்போது மகரிஷியோட பொருள் விளக்கம் நம்மளை ரொம்ப வியப்பில் ஆழ்த்தும். அதை இன்னும் கொஞ்சம் நல்லா திறமையாக விளக்கம் சொல்லியிருப்பார். சில குறள்களுக்கு தான் சொல்கிறாரு, ஆனால் ரொம்ப திறமையாக இருக்கும். வேதாத்திரி மகரிஷி பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர் வாழுங்கலையை ஏற்படுத்தியவர். நம்ம சுயமுயற்சியில் தான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு அறிவுறுத்தியவர். பிறந்து வளர்ந்தது நம்ம சென்னை அடுத்த கூடுவாஞ்சேரியில் தான். அப்புறம் தியான முறைகளை எளிமையாக மக்களுக்கு கற்பித்தவர். அப்புறம் சிறு குழந்தைகளும் வயோதிகர் வரைக்கும் பயன்பெறக்கூடிய எளிய உடற்பயிற்சியை உருவாக்கினவர். அவரே செஞ்சு காட்டுவார். வயசான காலத்திலேயே அவர் அவ்வளோ அழகாக செஞ்சிருப்பார். இன்னும் உலகத்தில் பல நாடுகளையும் அவருடைய கிளை இயங்கி வருது. டொனேஷனை வேண்டாம் அப்படின்னு விரும்பாமல் சொன்னது இவர் மட்டும்தான் நினைக்கிறேன் உலகத்தில். எளிமையான வாழ்க்கையை தான் வாழணும் அப்படின்னு சொன்னவர். நம்ம ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது முத பார்த்த உடனே வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறது இவர் அறிவுறுத்தியது தான். திருக்குறளில் கொஞ்சம் ஆழ்ந்த பொருளை அவர் சொல்லியிருக்காரு. அதில் ஒன்று ரெண்டை பார்ப்போம். இது முதல் குறளை எடுத்துக்கிடுவோம் இன்னைக்கு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கு பொருள் நாம் படிப்பது எல்லா மொழி எழுத்துக்களிலும் அகரத்தையே முதலில் ஆரம்பிக்கும். அதுபோல உலகம் கடவுளையே முதன்மையாக கொண்டு இயங்குகிறது. இதுதான் சாதாரணமாக எடுத்து கொடுத்து கூறியிருப்பாங்க. மகரிஷி கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக சொல்ல ஆரம்பிக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம், இது திருவள்ளுவரோட முதல் வார்த்தைகள். அனைத்து மொழிகளிலும் ஆ என்று ஆரம்பிக்கும். அது இயல்பாக நம்ம வாயை திறந்தாலே பேச ஆரம்பித்தாலே ஆ அப்படிங்கிற எழுத்து வருதில்ல, அதனால அவர் இதை டினோட் பண்ணியிருக்கார். இறைவனை குறிக்கும்போது ஆதி பகவன் அப்படிங்கிற வார்த்தையை கொடுக்குறார்.
இது ரொம்ப முக்கியமான வார்த்தையாக கொண்டு வர்றார். உலகத்தில் எத்தனையோ மதங்களில் எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்க, பெயர்களாக இருக்குது, அது எதையும் சொல்லலை. அப்புறம் பொதுவான வார்த்தைகள் இருக்கே, இறைவன், கடவுள், ஆண்டவன், அந்த வார்த்தைகளையும் போடலை. போடாமல் பகவன் அப்படிங்கிற வடமொழி சொல்ல போடுறார். அதை எடுத்து ஆண்டிருக்கிறார். ஆமாம், அந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப அருமையான அர்த்தத்தை சொல்லுது. இதில் பிரபஞ்சத்தில் இருக்கிற இருப்பாற்றலை குறிக்குது. அந்த இருப்பாற்றல் அப்படின்னா நம்ம பூமி, சூரியன், கோள்கள் எல்லாம் விண்வெளியில் சுற்றுது இல்லையா? அது கோடிக்கணக்கான வருஷங்களா, கோடிக்கணக்கான சூரியன்களா எல்லாம் சேர்ந்து பால்வழி அண்டம், கேலக்சி, அது இதுன்னு எல்லாம் சுற்றுது. அத்தனையும் தாங்கி நிற்கிறது இந்த விண்வெளி தானே. அப்போது அதுக்கு எவ்வளவு இருப்பாற்றல் இருக்கணும். அதுவும் ஒரே மாதிரி சுற்றுற மாதிரி ஒரே மாதிரி நடவடிக்கைகளும் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதை கற்பனை செஞ்சு பார்க்க முடியல, அவ்வளவு அருமை. அந்த மாதிரி இருக்கிறது தான் பகவன். அதுக்காக பகவன்கிற வார்த்தையை போட்டிருக்காரு. அத்தனையும் தாங்கி நிற்கிது அந்த இருப்பாற்றலை அப்படி பகவன் குறிப்பிடுறார். எல்லையற்ற ஒன்றை விளக்குவது அந்த பகவன்கிற வார்த்தை. எதுக்காக வள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த சங்க காலத்தில் இருக்கிற புலவர்கள் எல்லாருமே சமஸ்கிருதத்திலையும் தமிழ்லையுமே மாஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு அருமையான வார்த்தைகளை போட்டு இல்லைன்னு எழுத முடியுமா? இந்த இரையாற்றலை துல்லியமாக மகரிஷி அவரோட உரையில் எடுத்து இதெல்லாம் சொல்லிடுறார். அடுத்து முதற்றே உலகு, கடைசியில் ரெண்டு வார்த்தை. ஆமாம், அதிலிருந்து தான் விண்மீன்கள், கோள்கள், பஞ்சபூதங்கள், உயிரினங்கள் எல்லாம் தோன்றுது. எல்லாம் ஒரு சுழற்சியாக வருது, போகுது, பிறக்குது, முடியுது. அடே அப்பா, அந்த இதை வந்து தெளிவை வந்து மகரிஷி அவரோட வார்த்தையில் அர்த்தமாக சொல்லி கொடுக்கிறார். ஆமாம், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.